இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி மூன்றை நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்த சங்கீதம் ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய பலத்தையும் அறிவிக்கிறதாக காணப்படுகிறது. முதலாவதாக சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, வல்லமையுள்ள ஆண்டவரில் மகிழ்ச்சி அடைதல். இச்சங்கீதம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. ஓர் இசைக்குழுவினரை இச்சங்கீதம் அறிமுகப்படுத்துவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமான்களே கர்த்தருக்குள் களிகூருங்கள், செம்மையானவர்கள் ஆண்டவரை துதிக்க வேண்டும், இசைக்கருவிகள் இசைக்கருவிகளை கொண்டு ஆண்டவரை துதிக்க வேண்டும். குறிப்பாக சிரமண்டலம் பத்து நரம்பு வீணையினாலே கர்த்தருடைய நாமத்தை போற்றி புகழ வேண்டும். அது மாத்திரமல்ல, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்பட்டால், நான் கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியடை செய்கிறார், நான் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை நாம் ஏக சத்தமாய் துதிக்க வேண்டும், ஆனந்தம் முழக்க விடம் விட வேண்டும், இசைக்கருவிகளோடு கூட கர்த்தருடைய நாமத்தை போற்றி புகழ வேண்டும் என்று இந்த முதல் மூன்று வசனங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவாக வசனம் நான்கு முதல் ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, வல்லமையுள்ள ஆண்டவரை வெளிப்படுத்துதல், ஆண்டவரின் நீதி நேர்மை இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் வார்த்தையினாலே சகலத்தையும் படைத்தார், வார்த்தையினாலே வானத்தையும் பூமியும் படைத்தார், வார்த்தையினாலே எல்லாவற்றையும் படைத்தார் என்பதை இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, பூமியில் ஆகவே பூமி எல்லாம், அதாவது பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்பதை குறித்து இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் வல்லமை உடையவர், அவர் வல்லமையினாலே எல்லாவற்றையும் படைத்தார் என்பதை மிக தெளிவாக இச்சங்கீதம் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. மூன்றாவது பிரிவாக சங்கீதம் முப்பத்தி மூன்று பத்து முதல் பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, வல்லமையுள்ள ஆண்டவரின் செயல்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. அவர் ஜனங்களின் ஆலோசனையை விருதாவாக்கி நினைவுகளை அவமாக்குகிறார். மேன் ப்ரொபோசஸ், காட் டிஸ்போசஸ் என்பதை நாம் இங்கே தெளிவுபடுத்த முடியும். கர்த்தருடைய ஆலோசனையோ நித்திய காலமாக நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் வானத்திலிருந்து எல்லோரையும் பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது, அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறார் என்று சொல்லி நாம் பரிசுத்த வார்த்தையிலே ஆழமாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர் பூமியில் குடிகள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறாராம். நம்முடைய செயல்களை எல்லாம் கவனித்திருக்கிறார். மாம்ச புயபலம் ஒன்றுக்கும் உதவாது, சேனைகளின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கிருபையினாலே முடிசூட்டுகிறார். தேவனுக்கு அஞ்சி இருப்பவர்கள் எந்நாளும் போசி எந்நாளும் போஷித்து காப்பாற்றப்படுவார்கள் என்பதை இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் தெளிவுபடுத்த முடியும். இங்கே வேதம் சொல்லுகிறது, நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் அவர் கவனித்திருக்கிறார். நாம் தான் அடிக்கடி நினைக்கிறோம், நாம் செய்கின்ற செயல்கள் ஒருவருக்கும் தெரியாது என்று சொல்லி. ஆனால் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமில்லை. அவரின் இருதயத்தின் தோற்றங்களை எல்லாம் அவர் எண்ணியிருக்கிறார். என்னுடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். எனவே கர்த்தருக்கு நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே நம்மை பலமாய் நிரப்புகிறார். ஒருவேளை இந்த இருபது இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது மீண்டும் சங்கீதக்காரனுடைய அனுபவம் என்னவென்றால், கர்த்தரே நம்பி இருக்கிற ஒரு அனுபவம். கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவரே எனக்கு துணையும் எனக்கு கேடகமும் எனக்கு பாதுகாப்புமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை நம்பும்போது மகிழ்ச்சி பொங்குகிறது என்பதை வெளிப்படுத்துகிறார். அவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது. அவரை நம்புகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பியிருக்கிறார்களோ அவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்பதாக மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு நன்மை செய்த அல்லது நம்மளை மகிழ்ச்சியுற பண்ணின அல்லது நமக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்த ஆண்டவரை நாம் போற்றி பாடுகிறோமா? ஆண்டவரை நாம் போற்றி துதிக்கிறோமா? அவருடைய வல்லமையுடைய செயல்பாடுகளை நான் சாட்சியாக அறிவிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, அவர் படைத்த படைப்புகள் எல்லாவற்றையும் பார்த்து ஆண்டவரை துதிக்கிற அனுபவம், ஆண்டவருக்கு பயந்து வாழுகிற ஒரு அனுபவம் நம்மிடத்திலே நிறைவாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வல்லமையுள்ள ஆண்டவரின் செயல்பாடுகளை நாம் மற்றவர்களுக்கு முன்பதாக அறிவிப்போம். கர்த்தருடைய நாமத்தை நாம் போற்றி புகழ்வோம். அவர் தமது கிருபையினாலே உங்களையும் என்னாலும் அவர் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒரு விசை நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து அவரையே நம்பி காத்திருப்போம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்குள்ளே செய்கிறார். ஆமேன், ஆமேன்.